கோவை கருமத்தப்பட்டி பகுதியில் உள்ள பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் பார்க் யங் இனோவேட்டர் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் நிகழ்ச்சியில் நீங்களும் ஆகலாம் என்னும் தலைப்பில் மாணவ மாணவியர்களின் புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. கோவை கருமத்தப்பட்டி பகுதியில் பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அமைந்துள்ளது. கல்லூரியில் பார்க் யங் இனோவேட்டர் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கான ஒருநாள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் தங்கள் சிந்தனை திறன், புதிய படைப்பாற்றல் திறமைகள் மற்றும் எண்ணங்களை வெளிப்படுத்தும் தனித்துவமான படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். நீங்களும் ஆகலாம் அப்துல் கலாம் என்ற கோட்பாடுகளின் கீழ் நடைபெற்ற இக்கண்காட்சியில் மாணவர்கள் தம்முடைய எதிர்காலத்திற்கு பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளில் புதியவற்றை ஆராய்ந்து வடிவமைத்து உருவாக்க மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்தது. நாடு முழுவதிலும் இருந்து சுமார் எண்பது பள்ளிகளில் இருந்து சுமார் அறுநூறு பள்ளி மாணவ மாணவியர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். இவர்கள் மருத்துவம் தொழில்நுட்பம், விமானவியல் தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், பெண்கள் தொழில்நுட்பம், பசுமை தொழில்நுட்பம், பேரழிவு தொழில்நுட்பம் ஆகிய பிரிவுகளில் புதுமையான யோசனைகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தினர். இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை கோவை அரச்சூர் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் பெற்றனர். இப்பரிசுகள் வழங்கும் விழாவில் பார்க் கல்வி குழுமங்களின் கண்டுபிடிப்பு மற்றும் பிளேஸ்மெண்ட் இயக்குநர் டாக்டர் பிரின்ஸ் வரவேற்புரை ஆற்றினார். பார்க் கல்வி குழுமங்களின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷ்யா ரவி சிறப்புரை ஆற்றினார். தலைவர் டாக்டர் ரவி தலைமை உரை ஆற்றினார். மேலும் சிறப்பு விருந்தினராக பிரபல விஞ்ஞானி நம்பி நாராயணன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். முன்னதாக பார்க் கல்வி குழுமங்களின் ஏரோநாட்டிக்கல் பயிலும் மாணவர்கள் கண்டுபிடித்த ஒரு செயற்கைக்கோள் சோதனை முயற்சியாக ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பறக்கும் பலூனை சிறப்பு விருந்தினர் டாக்டர் நம்பி நாராயணன் ரிப்பன் வெட்டி பறக்கவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.